Hi friends, welcome to my channel. Happy Mattu Pongal. எல்லாருக்கும் மாட்டுப்பொங்கல் வாழ்த்துக்கள். வாங்க, அருப்புக்கோட்டையில் இருக்க மீன் மார்க்கெட்டுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி மாட்டுப்பொங்கலுக்கு மக்கள் எல்லாமே மீன் வாங்கி சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கூட்டம் அலமோதுங்கிறத உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இப்போ இந்த பதிவை நான் போடுறேன். வாங்க, இதுதான் மெயின் மீன் மார்க்கெட், பெரிய கடை, நல்லா குறைஞ்ச விலையில் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ கூட்டம், உள்ளே போக முடியல, அதுக்குள்ளே தான் மீன் வச்சுருப்பாங்க. மீன் வாங்கின பிறகு அதை வெட்டுறதுக்காக இங்கே வரிசையில் வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ வரிசையில் நிற்கிறாங்கன்ட்டு. ஃபுல் லைன் போய் ஒரு எல் ஷேப்பில் நிற்கிறாங்க. உள்ளே ஒரு 4லேருந்து 5 பேர் உள்ளே வெட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சைடு வேறு அதே மாதிரி ஒரு 4 பேர் வெட்டுவாங்க. இங்கே மீன் வாங்கினாலே அவங்க ஃப்ரீயாகவே வெட்டி தருவாங்க. அந்த மாதிரி இந்த மீன் கடையில் வந்து சிஸ்டம் வச்சுருக்காங்க. இதுலேயும் பாருங்கள், எல் ஷேப்பில் பெரிய லைன் வச்சுருக்காங்க, லைன் போட்டிருக்காங்க. இங்கே இப்போ கேமராவில் வரும். இங்கே பார்த்தீங்களா, வரிசையில் வச்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க பொதுமக்கள். நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய மீன் வாங்குறாங்க. இன்றைக்கி மீனுக்கு இன்றைக்கி நல்லா கிராக்கியாக மக்கள் வந்து கூட்டம் அலையும் போது. வாங்க, இதை தொடர்ந்து நம்ம அடுத்து மட்டன் கடையில் எவ்வளோ கூட்டம் இருக்குங்கிறத பார்ப்போம். நேற்று வந்து அருப்புக்கோட்டையில் நல்லா மழை பெஞ்சிருந்துச்சி. பார்த்திங்கன்னா அங்கங்கே தண்ணி தேங்கி கிடக்கும். நீங்கள் ரோட்டில் பார்ப்பீங்க, நம்ம வீடியோவில் வரும். ஏன்னா அருப்புக்கோட்டைக்குள்ளே காலையில் 8 மணிக்கு நிலவரப்படி பாருங்கள் எவ்வளோ கூட்டங்கள் இருக்குன்னு பாருங்கள். ரோட்டில் இருக்க கூட்டத்தை விட கடைகள் அதிக கூட்டம் இருக்குது. எல்லா கடையும் திறக்கலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கடை இந்த அடைச்சி தான் இருக்கும். மோட்டர் பைக்கு வர எவ்வளோ பைக்கு நிற்கிதுன்னு. இது பூராமே இந்த மீன் கடைக்கு வந்த பைக்கு தான் திறந்துக்கிறது. முக்கியமாக இந்த கறிக்கடை தான், முட்டை கடை தான் திறந்துருக்கு. இது ஒரு கறிக்கடை தான், மட்டன் கடை. மக்கள் எவ்வளோ நிற்கிறாங்க பாருங்கள். உள்ளே ஒரு 4 ஆடுகள்லாம் அடைச்சி அறுத்து தொங்க விட்ருக்காங்க, தோலை உரிச்சிட்டு. வாங்க, அடுத்ததாக முட்டை கடை. முட்டை வண்டியில் வந்து இப்போ தான் இறங்கிட்டுருக்கு. அதுக்குள்ளேயே அங்கே கூட்டம் அலையும் போது, ஏன்னா காலையில் 8 மணி தான் இப்போ. இப்போவுமே மக்கள் வந்து ஃபுல்லாகவே வந்துட்டாங்க. பாக்கி கடை எல்லாமே அடைச்சிருக்கு பாருங்கள். பக்கத்தில் இருக்க கடையெல்லாம் அடைச்சிருக்கு. நான் முன்னாடி வீடி காமிக்கிறேன். மக்களை பாருங்கள், பாருங்கள், இறக்க கூட இல்லை, அவ்வளோ கூட்டம் இங்கே கூடிக்கிட்டு இருக்குது. அவங்க அடுத்து வந்து நம்ம வேறு கறி கடைகளுக்கும் போவோம். ஏன்னா நீங்கள் வெளியூரில் இருக்கலாம், இல்லாட்டி லீவுக்கு வந்திருக்கலாம், வீட்டுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் இங்கே நிலவரம் என்ன, கறிக்கடைகளில் மக்களுடைய கூட்டம் என்ன, அதை நீங்கள் காண்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க போவோம். இது சிவன் கோயில். இது ஒரு பிராய்லர் கோழி அப்புறம் மட்டன் ரெண்டுமே போடுறாங்க இந்த கடையில். இதில் கூட்டம் இருக்குது பாருங்கள். வந்து வாங்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. இந்த விற்பனை வந்து எப்படி ஒரு 12 மணி வரனாலும் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நல்ல வியாபாரம் இருக்குது கறி கடையிலையும் மீன் கடை, முட்டை கடைகளில். இது மீன் கடை. இங்கே பாருங்க, 10-15 பேர் நிற்கிறாங்க.
இன்றைக்கி ரோட்டில் அந்த அளவுக்கு மக்கள் இல்லை, காலை நேரங்கிறதுனால. நேற்று முந்தானேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே விலக முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. தண்ணி கிடக்குது பாருங்கள், மழையினால் ஏற்பட்ட தண்ணி அங்கங்கே தேங்கி கிடக்கு. வாங்க இப்போ ஒரு பிராய்லர் கடையை நம்ம பார்க்கலாம். அவ்வளோ பைக் நிற்கிது பாருங்கள். எல்லாம் இந்த கறி கடைக்கு வந்த பைக்கை தான். அவ்வளோ மக்கள் காலையிலேயே வந்துட்டாங்க. இங்கேயும் நல்லா கூட்டம் இருக்குது. இதுக்கு அடுத்து ஒரு பிராய்லர் கோழி கடை இருக்குது, அதுக்கு நம்ம போவோம். இந்த இது ஒரு கோழி கறி கடை தான். ஆடு கோழியும் கிடைக்கும் இங்கே. இங்கேயும் கூட்டம் பார்த்தீங்களா? ஏன்னா வெளியூர்லேருந்து ஒரு 6 நாள் 7 நாள் லீவுங்கிறதுனால பிள்ளைகள்லாம் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அதனால் மக்கள் வந்து இதை நல்லா விசேஷமாக கொண்டாடணும், இன்றைக்கி கறி எடுத்து நல்லா சாப்பிடணுங்கிறதுல மும்முரமாக இருக்காங்க. நல்ல பொருளாதாரத்தை ரீதியாக வந்து இது வந்து இன்றைக்கி அருப்புக்கோட்டைக்கு ஒரு நல்ல ஒரு விற்பனை நாளாக இருக்குது. அவங்க இங்கே ஒரு 3 கறிக்கடை இருக்குது. இது வந்து பிராய்லர் கோழி. இதில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். இதுக்கடுத்து இன்னும் 2 கறிக்கடை இருக்குது. இங்கே போகிற 3மே பெரிய கடைங்க. இந்த கறிக்கடையை பாருங்கள். இங்கே வந்து ஆடு மட்டும் உரிக்கிறாங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம். மீன் கடைக்கு அடுத்தபடியாக ஆட்டு கடையில் தான் நிறையா கூட்டம் இருக்குது, மட்டன் கடையில். இதுக்கு அடுத்து ஒரு பெரிய கடை இருக்குது. இந்த இருக்கு பாருங்க அடுத்த கடை. இதில் கோழியும் உண்டு, மட்டனும் உண்டு, ரெண்டுமே இதில் போடுறாங்க. கூட்டம் பாருங்க எப்படி இந்த கூட்டம் அப்படியே நின்றுக்கிட்டே தான் இருக்குது. அடுத்தடுத்து ஆள் வர்றாங்க, வாங்குறாங்க, போகிறாங்க, வராங்க, வராங்க. ஏன்னா கொஞ்சம் குளிராக இருக்குது, லைட்டாக மழை தூறுது, லைட்டாக சில நேரத்தில் தூறுது. இங்கே இப்போ இந்த 8 மணிக்கு பெரிய மழையெல்லாம் கிடையாது, லைட்டாக பனி தூறுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இந்த ஒரு கடை இது பலசர கடை. இதில் முட்டை வச்சுருக்கிறதுனால அந்த கடையில் கொஞ்சம் ஆள் நிற்கிறாங்க. பாக்கியெல்லாம் இங்கே பூக்கடைக்கு தான். மாலை காலையில் 6 மணிக்கே தயார் பண்ணி எல்லாம் தொங்க விட்டு வச்சுருக்காங்க மாலை விற்பனைக்கு. பாக்கி மேக்ஸிமம் கடைகள் வந்து அந்தளவுக்கு இல்லை. நமக்குள்ளே சில ஏதாவது பெட்டி கடையை திறந்துருந்தா தான், பாக்கி கடையை அவ்வளோ திறக்கிறது இல்லை. இந்த பெட்டி கடை திறந்துருக்கு, ஏன்னா பேப்பர் இங்கே வந்து வரும், அதனால் அந்த இளநீ கடை திறந்துருக்கு. பாக்கி எல்லா கடையுமே லீவு மாதிரி இன்றைக்கி அடைச்சி தான் இருக்காங்க. அப்படியே திறந்தாலும் 10 மணிக்கு மேலே தான் திறப்பாங்க. இப்போ போனது ஒரு வடை கடை, டீ வடையும் அதில் விற்பாங்க. அதில் எப்போவுமே கூட்டம் இருக்கும். அதே மாதிரி ஆண்கள் பூராமே அங்கே வந்துடுவாங்க இந்த காலை நேரத்தில். அதாங்க கூட்டம். இங்கே வந்து நேற்று பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று அவ்வளோ கரும்பு அடுக்கி வச்சுருந்தாங்க, பூராமே வித்துருச்சு. வெறும் தோகை மட்டும் தான் கிடக்கு.
வாங்க, இந்த காலை நேரத்தில் இந்த அருப்புக்கோட்டையை சுற்றி பார்க்குறது உங்களோட சேர்ந்து இந்த வீடியோ மூலம் சுற்றி பார்க்குறதா நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எனக்கு தாங்க. தொடர்ந்து ஆதரவு தர்றதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Thank you. Pillaiyar கோயில், அதுக்கடுத்து சவுண்டம்மன் கோயில் வரும். சவுண்டம்மன் கோயிலோட நம்ம வீடியோ நிறைவு செய்யலாம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மாட்டுப்பொங்கல் வாழ்த்துக்கள்.